ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலே கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளிலும் நம்முடைய இருதயத்தில் ஒரு சந்தேகம் அப்படி என்கிற ஒரு காரியம் இருக்கிறது. என்ன சந்தேகம்? எல்லாவற்றிலும் சந்தேகம், எல்லா காரியத்திலும் சந்தேகம். ஏன்னா ஏசாமியோடு கூட இருந்த 12 சீஷர்களில் ஒரு சீஷன் தோமா நம்முடைய இந்தியாவுக்குள்ளே தான் வந்தார். ஏன்னா அந்த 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 ஆவி, தோமாவனுடைய ஆவி, அந்த சந்தேகத்தினுடைய ஆவி, கிறிஸ்து தானா அப்படி என்கிற சந்தேகத்தின் ஆவி, இல்லை என் விரலை அந்த அந்த காயத்தில் விட்டு, அந்த தழும்பில் விட்டு நான் பார்த்தா தான் நம்புவேங்கிற ஆவி, அந்த நம்பிக்கையற்ற வாழ்க்கை. அப்படி தான் நம் இன்றைக்கும் கிறிஸ்துவுக்குள்ளாக இருக்கிறவர்களும் கிறிஸ்துவை அல்லாதவர்களும் பல விதத்திலே சந்தேகங்களோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒரு சிலர், எல்லாரும் அல்ல. அல்லேலூயா. ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளைய, இன்னைக்கு நமக்கு இருக்கிற பெரும்பாலான சந்தேகம் என்னன்னா, இவ்வளோ காலம் ஆயிடுச்சு நான் ரட்சிக்கப்பட்டு ஜெபிச்சிட்டு இருக்கிறேன், என் ஜெபம் கேட்கப்பட்டதா கேட்கப்படலை ஆண்டவரிடத்துல? அல்லேலூயா. அந்த சந்தேகம் நமக்குள்ளே இருக்குது. ஆனால் அது காலம்னு ஒன்று இருக்குது. என் பிள்ளைக்காக இவ்வளோ நான் ஜெபிக்கிறேன், திருமணத்துக்காக, வேலைக்காக, பிள்ளையினுடைய என்னது வாழ்க்கை கட்டப்படும்படியா, குழந்தை பாக்கியத்துக்கு பல விதத்தில் நாம் விண்ணப்பித்து கொண்டிருக்கிறோம். கடன் பிரச்சனை மாறும்படியா, ஒரு தொழில் செய்ய ஆண்டவர் உதவி செய்யும்படியா, ஒரு பொருளை வாங்கும்படியா, பல விதத்தில் ஏங்கி தவித்து கொண்டிருக்கிறேன். என் ஜபத்தை ஆண்டவர் கேட்கிறாரா கேட்கலையான்னு சொல்லி சந்தேகத்தோடு கூட இருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, தேவ சமூகத்துக்குள்ளாக சங்கீதங்களின் புஸ்தகம் 28வது சங்கீதம், கர்த்தருடைய வேதவசனம் இப்படியா சொல்கிறது. தாவீது சங்கீதமாய் பாடலாய் பாடி வைத்திருக்கிறார். 28:6, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், அவர் என் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்டார். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்னுடைய விண்ணப்பங்களுடைய சத்தத்தை அவர் கேட்டார். இப்போ நம்முடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டிருக்கிறார். அப்போ நம்ம ஜெபிக்கும் பொழுது கூட கொஞ்சம் என்ன பண்ணணும், சத்தத்தை உயர்த்தி ஜெபிக்க வேண்டும். வாயை திறந்து ஜெபிக்க வேண்டும். வாயை திறந்தாதான் என்ன வரும், சத்தம் வரும். ஆக்ஷனும் பண்ணலாம், சும்மா அப்படியே ஊமை மாதிரி ஆக்ஷன் பண்ணலாம், அதெல்லாம் கிடையாது. மரித்தவரும் மௌனத்தில் இருப்பவரும் கர்த்தரை துதியார் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்போ நம்ம ஆண்டோடைய சமூகத்துக்குள்ள ஜெபிக்கும் போது நல்ல கம்பீர சத்தத்தோடு கூட நம்ம ஜெபிப்போமானால் என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்கிறார் என்பதை அறிய முடிகிறது. அல்லேலூயா. அப்போ நீங்கள் கேட்கலாம், சத்தமாக ஜெபித்தா தானே பாஸ்டர்? இல்லை, நீ ஜெபிக்கிறது உன் காதில் கேட்டாலே போதும், உன் சத்தம் உன் காதில், உன் அறைக்குள்ளே கேட்டாலே போதும். அப்படி நம்ம ஜெபிக்க வேண்டும். அப்போ இன்றைக்கு ஆண்டவர் சொல்கிறாரு, உன் ஜெபங்களினுடைய சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன், உன்னுடைய விண்ணப்பத்துக்கு நான் பதில் கொடுக்கும்படியா அந்த சத்தத்தை நான் கேட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அப்போ ஆண்டவர் அந்த சத்தத்தை கேட்டிருக்கிறான்னு சொன்னால் நிச்சயம் அவரிடத்திலிருந்து பதில் வரப்போகிறது என்பதுதான் அர்த்தம். பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களுடைய விண்ணப்பத்தை கேட்டிருக்கிறார். பதிலை கர்த்தர் இன்றைக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். இந்த நாளில் இருந்து அந்த உன்னுடைய விண்ணப்பங்களுடைய பதிலை நீ பெற்றுக்கொள்ளும்படியா கர்த்தர் உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். நான் செய்வேன், உன் விண்ணப்பத்தை நான் கேட்டேன், உன் கண்ணீரை நான் கண்டேன், இதோ உன் ஆயுசு காலங்களை கூட்டி கொடுக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர் அப்படியா நம்முடைய விண்ணப்பங்களை கேட்டு நமக்கு பதில் கொடுக்க போதுமானவர், கொடுப்பேன் என்று சொல்லுகிறவர் சர்வ வல்லவர். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எங்களுடைய விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டதற்காக நன்றி. எங்கள் விண்ணப்பத்திற்கு பதில் கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். யாரெல்லாம் சந்தேகத்தோடு இருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். சந்தேகத்தின் ஆவி எடுத்து போடும்படியாக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, இப்பொழுதே ஒரு நம்பிக்கை, விசுவாசத்தின் ஆவி என் பிள்ளைகளுக்குள்ள ஊற்றுவீராக சுவாமி. அற்புதத்தை செய்யும். விண்ணப்பத்தை கேட்டவரே உமக்கு நன்றி. பதிலை கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆவியானுடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு சுவாமி நீர் பதிலை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளில் பிறந்த நாள், திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா, குமார், பரிசுத்த ஆவி நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதி ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஊழியத்தில் காணப்படுகிற எல்லா குறைபாடுகளையும் கர்த்தர் எடுத்து போடுங்க. விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுங்க. சந்தேகத்தின் ஆவிகளை எடுத்து போடுங்க. சமாதானத்தின் ஆவியை கர்த்தர் கட்டளையிட்டு நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.